மந்தின் ஸ்ரீ சபரி சஸ்தா ஆலயம் கடந்த இருபது ஆண்டுகளாக சுவாமி ஐயப்பன் அன்னதான பூஜையை மிக சிறப்பாக நடத்தி வருகிறது என அதன் ஸ்தாபகர் பரம் குருசாமி கூறினார். நேற்று இருபத்தி ஏழாவது நாளாக நடைபெற்ற அப்பூஜை குறித்து கூறுகையில், ஐயப்பன் பூஜையில் இளைஞர்களின் ஈடுபாடு உடல் மன ஒழுக்கத்தை வளர்ப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. குறிப்பாக கன்னிசாமிகள் விரதங்கள், சபரிமலை யாத்திரை, அன்னதானம், சேவை பணிகள் மற்றும் பஜனைகள் மூலம் பக்தியில் ஈடுபட்டு ஆன்மீக வளர்ச்சி, சமூக பொறுப்புணர்வை போன்றவற்றை வளர்த்து கொள்கின்றார்கள் என்றார். ஐயப்பன் தரிசனத்தில் இளைஞர்கள் பக்தர்களுக்கு உதவும் தன்னார்வலர்களாகவும் ஒழுங்கை காக்கும் பொறுப்பாளிகளாகவும் செயல்படுகின்றார்கள் என்றும் பரம் குருசாமி குறிப்பிட்டார்.
சுவாமியே சுவாமியே, நம்ம நம்ம எண்ணங்கள் என்ன என்ன நினைக்கிறோம்? ஐயப்பா எல்லோரும் நல்லா இருக்கணும், அவங்க நல்லபடியும் மலைக்கு போயிட்டு வரணும். சுவாமி சொல்லணும். நம்ம எல்லாரும் ஒரு மனதாக இருந்து இந்த கன்னி சாமிகளை பழமலை சாமிகள் மிக சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எந்த வருஷம் இல்லாதது இந்த வருஷம் அவங்க செஞ்சிருக்காங்க. சுவாமியே சுவாமியே.
இவ்வாண்டு இப்பூஜைக்கு தலைமையேற்றுள்ள பாலா குருசாமி கூறுகையில், சபரிமலை யாத்திரையில் தொடக்கமாக இங்கு சுமார் நூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட சாமிமார்கள் மாலை அணிவித்துள்ளனர் என்றும் அவர்களில் நாற்பது பேர் கன்னிசாமிகள் என்றும் குறிப்பிட்டார்.
வணக்கம், சாமி சரணம். அடியேன் பாலமுருகன் குருசாமி, சபரி சாஸ்தா மந்திலேருந்து. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வந்து மாலை அணிந்து இருபத்தி ஏழாவது நாள். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம விசேஷமாக கன்னி பூஜை செய்கிறோம். அதாவது எப்படின்னா வந்து கன்னி சாமிகள்லாம் ஒன்று கூடி இந்த பூஜை ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. ஸோ அந்த பூஜை ஸோ நம்மக்கிட்ட வந்து இந்த வருஷம் நூற்றி நாற்பது பேர்கிட்ட மாலை போட்டிருக்காங்க. ஏறக்குறைய ஒரு நாற்பது கன்னி சாமிகள் இருக்காங்க. அதிலும் பெரும்பாலும் வந்து இளைஞர்கள். ஸோ இந்த தடவை வந்து இளைஞர்கள் வந்து ரொம்ப ஆன்மீகத்தை வந்து ஈடுபாடு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஆதரவு கொடுக்குறாங்க. நல்ல ஒரு நல்ல ஒரு வழியில் இருக்காங்க. ஸோ அதை நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸோ இதே இந்த இந்த வழிபாடு வந்து நாங்கள் வந்து வருஷம் வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது தொடர்ந்து இருபதாவது வருஷமாக நாங்கள் வந்து அன்னதான பூஜை செய்கிறோம். எல்லா இளைஞர்களும் நல்ல ஒரு ஒற்றுமையாக இருந்து இந்த பூஜை நடத்தி கொடுக்குறாங்க. சுவாமியே சரணம் ஐயப்பா.
இதனிடையே அப்பா சாமி என்றழைக்கப்படும் ஆண்டியப்பன் குருசாமி கூறுகையில், இங்கு நடைபெற்று வரும் இந்த பூஜை மிகவும் கண்ணியமாகவும் சிறப்பாகவும் நடைபெறுவதாக கூறினார்.
சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமி சரணம்.
இந்த ஆலயத்தின் சாஸ்தா மந்தின் ஆலயத்தின் கன்னி பூசை இன்று சிறப்பாக நடைபெறப் போகின்றது. இங்குள்ள சாமிமார்கள் கன்னிமார்களை இருபத்தி ஏழாவது நாளாக நடைபெறும் என்ற நாளில் இங்குள்ள சாமிமார்கள் மிகவும் கண்ணியமாக கண்ணியமாக அழகாக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதில் சொல்வதில் மிகவும் பெருமைப்படுகின்றோம். நான் அப்பாசாமியாக குருசாமி திரு பரமல்சாமி அவர்களின் தலைமையில் மிக மிக சிறப்பாக நடந்து கொண்டு இருக்கின்றது. அன்னதானமும் மற்ற தானங்களும் ஒவ்வொரு நாளும் நடைபெற்றிருக்கின்றது. ஏறக்குறைய ஒவ்வொரு நாளும் இருநூறுக்கு மேற்பட்ட சாமிமார்கள் பொதுமக்கள் கலந்து கொண்டு அவர்கள் ஐயனை தரிசிக்கின்றனர். இங்கு வந்து தரிசிக்கின்ற சாமிமார்களுடைய வேண்டுதலை எத்தனையோ சாமிமார்கள், குழந்தை இல்லாதவர்கள், மற்ற தங்களுடைய பிரார்த்தனைகளை செலுத்தியவர்கள் அனைவருடைய பிரார்த்தனைகளும் ஐயப்பன் நடத்தியுள்ளார் என்பது உண்மையிலும் உண்மை, நாங்கள் நேரில் கண்ட உண்மை. எனவே இந்த ஆண்டு சிறப்பாக இன்னும் இருக்கின்ற காலகட்டங்களில் மிகவும் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று ஐயனை நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம். எங்களுடைய பாத யாத்திரை நல்லபடியாக நடத்தி தர வேண்டும் என்று ஐயப்பனை வேண்டிக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமி சரணம்.
இதனிடையே இங்குள்ள ஐயப்பன் குருசாமிகள் முறையான வழிகாட்டுதல்களுடன் மாலை அணிந்து விரதம் மேற்கொண்டு வருகின்றோம் என கன்னிசாமி ஒருவர் இவ்வாறு கூறுகின்றார்.
சாமி சரணம், சாமியே சரணமையப்பா. வணக்கம் சாமி. ஆஹ் என் பேர் நவீனன், நான் கன்னிசாமி. ஆஹ் இதுதான் மொதல் வாட்டி வந்துட்டு ஆஹ் மாலை போடுறேன். இந்த மந்தின் சபரி சஸ்தால வந்துட்டு மாலை போட்டிருக்கேன். இப்போதைக்கு வந்து என் என் கூட வந்துட்டு நாற்பது பேர் மேலே மாலை போட்டிருக்கோம். ஒன்றா போட்டு ஆஹ் ஒரு இருபது நாள் மேலே ஆகுது. இங்கே எல்லாமே வந்துட்டு நாங்கள் மொதல் வாட்டி பண்ணுறதுனால மொதல் வந்துட்டு மீன் நல்ல கைடன்ஸு, நல்லபடியாக வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க எல்லாமே. எங்களுக்கு ப்ராப்பராக வந்து என்னென்ன நாங்கள் பண்ணணும், எப்படி எப்படி இந்த ஃபாஸ்டிங் பீரியட், விரத பீரியடில் வந்துட்டு என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது, நல்ல ஒரு ப்ராப்பரான கைடன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் ஃப்யூச்சரில் வந்துட்டு மோ யூத்ஸ் வந்துட்டு இது மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு இதில் இந்த இந்த வழிபடணும்னு நானும் இதை கேட்டுக்கிறேன். ஸோ மாலை போடாத மின்னுக்கும் போட்டதுக்கு அப்புறமும் சேஞ்ச் தான். மொதல் வாட்டி மாலை போடாத மின்னுக்கு நார்மலாக எப்படி எல்லாம் இருப்போம் அந்த மாதிரி இருந்தோம். மாலை போட்டதுக்கு அப்புறம் தான் எப்படி எப்படி மரியாதை, நம்ம எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கணும், நம்ம ஆசை பாசம் எல்லாத்தையும் வந்துட்டு ஐ மீன் ஐ மீன் விரத டைமில் வந்துட்டு எல்லாத்தையும் வந்துட்டு சைடில் வச்சுட்டு நம்ம வந்து ஒழுங்காக ப்ராப்பராக எல்லாமே செய்யணும். எக்ஸாம்பிள் வந்து இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம பத் படுத்தது எல்லாமே வந்துட்டு மெத்தல அந்த மாதிரி, இந்த மாதிரி விரத டைம்ல வந்து பாயில் படுக்கணும், கீழே படுக்கணும். ஸோ இதெல்லாம் ஒரு வந்து ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக கிடச்சி. அண்ட் இதெல்லாம் வந்து என்ன சொல் ஐ மீன் என்ன நம்மளுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறதுன்னா எல்லாரும் சமம். நம்ம நம்ம வந்து எல்லாம் ஆசை பாசம்லாம் வந்துட்டு எல்லாமே சைடில் வச்சு நல்லபடியாக இருக்குது. அதுதான். சுவாமியே சரணமையப்பா.
சுவாமியே சரணமையா.
ஒன்றாம் திருப்படி ஐயப்பா.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.